ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா. தளிருது உணருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? இருமனம் இணையுது இரு கிளி உருகுது தழுவுது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. நில ஒளியின் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா. மணல் வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா. கிளிஞ்சல்களே உலையரசி வளல்லவா இளவரசி. தேனாடும் பூவெல்லாம் பாய் போடும். ஒரு கிளி மடியினில் ஒரு கிளி உருகுது ஓ மைனா ஓ மைனா.